இன்றைக்கி நம்ம எப்படி கஞ்சத்தனமாக இருக்கலாம்னு சொல்லி பார்ப்போமா? நம்ம கஞ்சத்தனமாக எப்படி இருக்கலான்றதை விட நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலான்றதை நம்ம ரொம்ப கவனம் செலுத்தி பண்ணாலே நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம கனவுகளை நல்லா சூப்பராக நிறைவேற்றிக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே வந்து நான் வந்து சேவிங்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் அதை அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கஞ்சத்தனன்ற போது எல்லாத்துலேயும் சாப்பாட்டில் கஞ்சத்தனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சாப்பாடை தவிர்த்து மற்ற எந்தெந்த விஷயத்தில் கஞ்சத்தனம் பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். கஞ்சத்தனம் கஞ்சத்தனம்னு சொல்கிறேன்றதுக்காக நான் பெரிய கஞ்ச கஞ்சத்தனம் பிடிச்சவ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் வந்து நான் எப்படியெல்லாம் காசு சேர்க்குறேன்றது தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனம், சேமிப்பு, செல்வம்னு சொல்லுவாங்கள்ல, நான் கூட சேர்த்து ஆரோக்கியம்னு சொல்கிறேன். ஆரோக்கியத்தில் நம்ம எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது. ஆரோக்கியம் போக நம்ம வந்து சிக்கனம் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸில் சிக்கனம் பண்ணிக்கலாம், நிறைய விஷயத்தில் நம்ம சிக்கனம் பண்ணால் பண்ணலாம் கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம முதல்ல வந்து மளிகை ஜாமான்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மளிகை ஜாமான் மளிகை பொருட்கள் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம லூஸில் அப்பப்போ வாங்குறதுக்கு நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ரேட் வந்து அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே வருது நமக்கு. ஸோ இந்த மாதம் இருக்க ரேட் வந்து அடுத்த மாதம் இருக்கிறதில்ல, விலை கூட தான் செய்யுது, குறையதெல்லாம் செய்கிறதில்ல, விலை கூடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதமே வந்து மூணு மாதத்துக்கான மளிகை ஜாமாவோ இல்லை ரெண்டு மாதத்துக்கான மளிகை ஜாமாவோ பல்காக வாங்கி வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கும் வீட்டில் வந்து பொருள் இருந்த மாதிரி இருக்கும், ரெண்டு மாதத்துக்கான கவலையும் இருக்காது. ஸோ அதுலேயே நீங்கள் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஒவ்வொரு மாதமாக கூட வாங்கி பாருங்கள். இந்த மாதம் ஒரு பில் வரும், அடுத்த மாதம் ஒரு பி பில் சே டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு. நம்ம வாங்குகிற மளிகை ஜாமானில் நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். அடுத்த மாதம் பில்லை பார்த்திங்கன்னா எப்படி நூறு இரநூறு கூட தான் வருமே தவிர்த்து தவிர்த்து குறைஞ்சி வரப்போகிறது கிடையாது. அதுக்கு நம்ம லூஸில் அப்பப்போ வாங்குறதுக்கு முதல்ல நம்ம சி சிக்கனமாக தேவை அறிந்து நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து பல்காக டூ மந்த்ஸ்க்கு வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு தான் ஃப்ரிட்ஜ் இருக்குது இல்லையா? ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம மேக்ஸிமம் அவ்வளோ லோட் பண்ணி வைக்க போகிறதில்ல. காய்கறி தவிர்த்து நம்ம அதிகமாக லோட் பண்ணி நம்ம வைக்க போகிறது கிடையாது. ஸோ இருக்கிற ஸ்பேஸில் நம்ம இந்த பயிறு வகைகள்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நமக்கு டூ மந்த்ஸ்க்கு வந்து வண்டு கிண்டு எந்த தொந்தரவும் இல்லாமல் அப்பப்போ தேவைக்கு எடுத்து சமைச்சிட்டு மிச்சத்தை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். நீங்கள் டெய்லி கடைக்கு போகிறதுக்கும் மாச ஜாமான் வாங்கி வைக்கிறத வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். டெய்லி நம்ம கடைக்கு போகும்போது நம்ம கையில் இருக்கிற பணமெல்லாம் வந்து காலியாகிற மாதிரியும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ரெண்டு பொருள் வாங்கணும்னு போவோம், போனால் இன்னும் ரெண்டு பொருள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். நம்ம கையிலேருந்து எப்படியும் கொண்டு போகிற காசில் நூறு இரநூறுன்னு போயிட்டே இருக்கும். அப்படி நூறு இரநூறுன்னு கணக்கு போட்டு பாருங்களேன், அதுவே மாதம் வந்து ஆறாயிரரூவா கிட்ட வந்துடும். இந்த ஆறாயிரரூவாவில் நான் மூணு மாதம் மளிகை ஜாமான் வாங்குவேன். ஏன்னா மூணு மாதத்துக்கு தேவையானது மொத்தமாக வாங்கும்போது நமக்கு நிறைய ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். அது இல்லாமல் நம்ம கையிலையும் காசு இருந்த மாதிரியே இருக்கும். அதனால எல்லாருமே மூணு மாதத்துக்கு தான் வாங்கணும் மளிகை ஜாமான் அப்படின்றது கிடையாது. நம்மளோட பொருளாதார சூழ்நிலையை பொறுத்து அது. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மளிகை ஜாமான் வந்து லிஸ்ட்டு போட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. நமக்கு ஆஃபர்லேயும் சில பொருள் நமக்கு கிடைக்கும்.
அதுவும் இல்லாமல் நிறையா நம்ம மிச்சப்படுத்தலாம். இப்போ வந்து நம்ம ஆறாயிரரூவாக்கு நம்ம வந்து மாதம் டெய்லி லூஸில் வாங்கி ஆறாயிரரூவாக்கு செலவு பண்ணுற இடத்துல ரெண்டாயிரரூவாக்கு மளிகை ஜாமான் வாங்கினா நமக்கு வந்து அதுவே வந்து ஒரு மாதம் சூப்பராக ஓடிடும். நமக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம். வீட்டிலேயே வந்து பொருள் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ மூணு மாதம் வாங்கி வைக்கிறோன்ற போது மூணு மாதத்துக்கு நமக்கு அந்த கவலையே இருக்காது. சரி, அப்போ நம்ம வீட்டில் மளிகை ஜாமான் இருக்குது, இனி ரைஸும் நம்ம வாங்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கூடவே வந்து அரிசியும் லூஸில் வாங்காமல் நம்ம ஒரு சிப்பமாக எடுத்துக்கிற போது அரிசிலையும் நமக்கு நிறையா லாபம் இருக்குது. நீங்கள் அஞ்சு கிலோவாக நீங்கள் வந்து லூஸில் வாங்கி பாருங்கள், அதே வந்து நீங்கள் ப பல்காக சிப்பமாக வாங்கி பாருங்கள், அதில் வந்து நமக்கு நிறையா ரேட் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ வந்து நான் வந்து ஒரு கிலோ அரிசி அறுபது ரூபாய்க்கு வாங்குறேன்னா, இதே வந்து நான் லூஸில் வாங்கும்போது அந்த ஒரு கிலோ அரிசி வந்து அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தராங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சிப்பமாக எடுக்கும்போது நமக்கு நிறையா ரேட் வந்து ஆஃபரில் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுலேயும் நம்ம நிறையா காசு மிச்சப்படும். நம்மள்ட்ட வீட்டில் எல்லா பொருளும் இருக்குன்ற போது இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாம்னு சொல்லி நம்ம ஈஸியாக ஒரு முடிவு எடுத்து சமைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரைஸும் அதே மாதிரி தான். நமக்கு ரைஸ் வீட்டில் எப்பவுமே அன்னபூர்ணி வந்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அரிசியில் வந்து அன்னபூர்ணி இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த அன்னபூர்ணியை வந்து குறையில்லாமல் நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கடைசியாக வந்து நல்லா தொடச்சி வலிச்சு எடுத்துட்டு நம்ம போய் அரிசி வாங்கக்கூடாது. எப்படியும் எப்பவும் பானையில் வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி கிட்டே இருக்கும்போது தான் நம்ம அடுத்த சிப்பம் வாங்கணும். அடுத்த சிப்பம் வாங்கிடணும் உடனே. அந்த நமக்கே தெரியும் இல்லையா, மனக்கணக்கு இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு கிலோ அரிசி இருக்கும்பா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும்போதே நம்ம போய் வந்து ஒரு சிப்பத்தை எடுத்துகிட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. தொடச்சி வலிச்சு எடுத்துகிட்டு போய் நம்ம ரைஸ் வாங்குவோம். மகாலட்சுமியும் மகாலட்சுமி தாயாரும் சரி, அன்னபூர்ணி தாயாரும் சரி, நம்ம வீட்டில் நிறைவாக எல்லாமே நம்ம நிறைவாக வச்சுருக்கும் போது தான் வந்து நம்ம வீட்டில் தங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ மகாலட்சுமி இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னா எல்லாமே நிறைஞ்சி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம நிறைஞ்சி வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி விரும்பி வருவாங்க. அதே மாதிரி அன்னபூர்ணி அன்னபூர்ணி வந்து அரிசியை வந்து நம்ம குறைவில்லாமல் வச்சுக்கணும். வீட்டில் அரிசி வந்து குறைஞ்சாலே வந்து கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அரிசி வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்போது நம்ம அடுத்த அரிசியை வாங்கி ஃபில் பண்ணிடணும். அதை குறைய விட்டுட்டு நான் அந்த ஃபுல்லாக வலிச்சு எடுத்துட்டு நான் போய் அரிசி வாங்குறேன்ற போது நம்ம கண்டிப்பாக நம்மளை அன்னபூர்ணி விட்டு போயிடுவாங்கன்றது என்னை சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி சொல்லி வளர்த்தாங்க எனக்கு இது. எப்போவுமே வந்து அரிசி பானையை தொடச்சி வலிச்சு எடுத்துகிட்டு போய் நம்ம வாங்கக்கூடாது, இருக்கும்போதே நம்ம போய் வாங்கிட்டு வந்துடணும். அடுத்து வந்து ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ஆறு கிலோ இருக்கும்போதே நம்ம திரும்ப அரிசியை வந்து ரீஃபில் பண்ணிடணும்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் நம்ம நிறையா மிச்சப்படுத்தலாம். அடுத்து வந்து நம்ம ட்ரெஸ்ஸுங்க. ட்ரெஸ்ஸு வந்து நம்ம தேவைக்கான ட்ரெஸ் தான் நம்ம வாங்கணும். தேவையில்லாமல் அந்த சுடிதார் பார்த்தேன், இந்த சுடிதார் பார்த்தேன், இந்த சாரீ பார்த்தேன், அந்த சாரீ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு வாங்கினேன் அப்படின்லாம் வாங்கக்கூடாது. நமக்கு ஒரு ஃபங்க்ஷன், பிள்ளைங்களுக்கு பர்த்டேவா கண்டிப்பாக ட்ரெஸ் வாங்குங்க, நல்ல நாளில் வாங்குங்க. அது தவிர்த்து சும்மா வந்து நான் சம்மருக்கு ட்ரெஸ் வாங்குறேன், வின்டருக்கு ட்ரெஸ் வாங்குறேன் அப்படின்ற ஆடம்பரம்லாம் நம்ம பண்ணோம்னா நம்ம கனவுகளை தொலைச்சிட வேண்டியதுதான். நம்ம கனவுகளை வந்து நிறைவேற்றணும்னா நம்ம நிறைய சிக்கனமாக இருந்தால் தான் கனவுகள் ஒவ்வொன்றா நிறைவேறும். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கு தான் ஒன் சைடு வந்து நானும் வந்து சிக்கனப்படுத்தி சேவ் பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்டும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கார். அது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா வீடு கட்டணும், கையில் கொஞ்சம் கேஷ் வச்சுட்டு கட்டணும். யார்ட்டையும் போய் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடாதுன்றது எங்களோட ஒரு எண்ணம். ஏன்னா வந்து கடன் வாங்கி கட்டுறது வந்து அது ஒரு வந்து நம்ம ஒரு சொந்த வீட்டிலேயே போய் உட்காந்தாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருப்போம் கடன் வாங்கி வீடு கட்டும்போது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து கையில் ஓரளவுக்கு சேவிங்ஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு அது வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கலாம், தப்பு இல்லை. நம்ம சேவிங்ஸ் ஓரளவுக்கு கையில் சேர்த்து வச்சுட்டு நம்ம போய் வீடு கட்டும்போது நம்ம வந்து நிம்மதியாக ஒரு வாய் சோறு கூட நிம்மதியாக சாப்பிட்லான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சாப்பிட்லாம். இதே வந்து கடனா கடன் வாங்கி வீடு கட்டிட்டு நம்ம போய் அங்கே உட்காரும்போது கடன் கொடுக்கணுமேன்ற எண்ணமே நம்மளை அழிச்சிடும். ஸோ வந்து கடன் கடன் கடனாலேயே எத்தனையோ பேர் வந்து எந்தெந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியும் இல்லையா? ஸோ அதனால் அதிகமான கடன் வந்து நம்ம வாங்குறதும் தப்பு தான். கடனையே கடன் வந்து அன்பையும் முறிக்கும், நம்மளையும் முறிச்சிடும்னு சொல்லுவாங்களே, அது உண்மை தான். ஸோ வந்து கடனை வந்து நம்ம தவிர்த்துக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு கொடுக்கணும். ஃபுட்டில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தி ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுக்கணும். பிள்ளைங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னா, வர்ற காலம் வந்து நம்மளாம் நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டு வளர்ந்தோம் நம்ம நம்ம காலத்தில். பிள்ளைங்க இப்போ சாப்பிட்றதெல்லாம் ஃபுல்லாக கெமிக்கல் தான். ஸோ அதையே வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணுன்றதை யோசித்து யோசித்து கொடுக்கணும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுக்குற காய்கறிகள்லையோ இல்லை சத்து வகைகள்லையோ நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அதை காம்ப்ரமைஸ் பண்ணி நான் வந்து காசு சேர்க்குறேன்றது ரொம்ப தப்பு. நம்ம பேசிக்கே எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். நம்ம நல்லா இருக்கணும்னாலும் சரி, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம கணவர் நல்லா இருக்கணும்னாலும் ஃபுட்டு வந்து நல்லா ஃபுட்டாக சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே ஹெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம சிக்கனம் பண்ணணும்னு நினைக்கிறதே பெரிய தப்பு தான். நம்ம வந்து நம்ம பேசிக்கே வந்து ஃபுட்டு தான். ஃபுட்டில் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அதே மாதிரி வந்து நம்ம குழந்தைங்களையும் நல்லா வந்து ஹெல்த்தியாக கொடுங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கவங்க ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கணும். க ஏன்னா பிள்ளைங்க வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு கஷ்டன்றது, பெண்களோட கஷ்டம் என்னன்றது நம்ம பெண்ணான நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஏன்னா வந்து பிரசவ வலி தாங்கணும், மந்த்லி ப்ராப்ளம்ஸை தாங்கணும், அது கூட சேர்ந்து படிக்க செய்யணும் பிள்ளைங்க. ஸோ அந்த அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும் பாருங்கள். நீங்கள் வந்து சத்து மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. எக்கு டெய்லி ஒரு எக்கு கொடுங்க. அது போக கேரட் ஜூஸ் போட்டு கொடுங்க, பீட்ரூட் ஜூஸ் போட்டு கொடுங்க. இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து சண்டே மார்னிங் நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்துருங்க. அது கூட ஒரு இஞ்சி, ஒரு இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஹனி சேர்த்துக்கோங்க. பிள்ளைங்க குடிக்க மாட்டேன்னு சொன்னால் ஹனி சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்து கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது தான். அதனால் சுத்தமான தேனான்னு பார்த்து மட்டும் வாங்கி கொடுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் நம்ம ஹெல்த்தியாக கொடுக்குறோமோ அந்த மாதிரி ரொம்ப பிள்ளைங்களும் நல்லா திர திடகாத்திரமாக வளருவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை நம்ம ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். ஸோ நம்ம இத்தனையும் பள்ளி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், குடும்பத்தை கவனிக்கணும்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னு பாருங்கள். ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருந்துட்டு தான் நம்ம அடுத்த நம்ம ஹெல்த்தையும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு தான் அடுத்த குடும்பத்தையும் கவனிக்கணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.